Aanmiga Arul நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்களை. எல்பி ஜோதிடர் ஜோதிட ஆசிரியர் டாக்டர் சாந்தி தேவி ராஜேஷ்குமார். இந்த கார்த்திகை மாதத்தில் அஷ்ட ஐஸ்வர்யங்களும் கிடைக்கணும். நம்ம என்னங்க பண்ணுறது? இதில் ரொம்ப விசேஷமான ஒரு சில சிறப்புகள் அப்படிங்கிறது இந்த கார்த்திகை மாதத்துக்கு உண்டு. பொதுவாக இந்த மறை தனம் அல்லது மறை யானம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஜோதிடம் படிக்கிறதுக்கு உகந்த மாதம் இந்த கார்த்திகை மாதம். ஏன்னா 8ஆம் இடம் காலபுருஷனுக்கு எட்டாவது வீடு விருச்சக ராசியே போகக்கூடிய காலகட்டங்களில், சூரியன் சஞ்சரிக்கக்கூடிய காலகட்டங்களில் இந்த மாதத்தில் ஜோதிடம் படிக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அது உங்களுக்கு லாபத்தையும் ஆதாயத்தையும் நல்ல ஒரு நன்மைகளையும் ஏற்படுத்தும். நம்ம அட்சயலக்கண பத்ததி ஜோதிட வகுப்பு அப்படிங்கிறது இந்த நவம்பர் மாதம் 11ஆம் தேதி ஆரம்பிக்க இருக்குது. இந்த கார்த்திகை மாதம் முழுமைக்கும் அந்த வகுப்பு நடக்கும். வாய்ப்பு இருக்கிறவங்க பயன்படுத்திக்கோங்க. அடுத்ததாக இந்த ஐஸ்வர்யம் கிடைக்கணும்னா இந்த எல்லா சில ஆலயங்களில், நிறைய ஆலயங்களில் சொக்கப்பனை கொளுத்துதல் அப்படிங்கிற ஒரு நிகழ்வு இருக்குது. கேள்விப்பட்டிருக்கீங்களா? இந்த கார்த்திகை அன்னைக்கு தான் அதை பண்ணுவாங்க. தீபம் வைக்கிறதுக்கு முன்னாடி கோயில்களில் அந்த பனை மரத்தை வச்சு வெடிகள்லாம் போட்டு அதில் சில பொருட்கள்லாம் வச்சு அதை கொளுத்தி விடுவாங்க. அது வெடித்து செதறும். நம்ம கிராமப்புறத்தில் எங்கள் ஊர்லெல்லாம் இது ஒரு விசேஷமாகவே கொண்டாடுவாங்க. எல்லாம் ஊரே அந்த இடத்துல கூடி நின்றுரும். இந்த சொக்கப்பனை கொளுத்திடுவாங்களா, இந்த பட்டாசு சத்தத்தில் வெடிக்கும்போது அதில் எரியிற அந்த குச்சிகள்லாம் பறக்கும். அந்த குச்சிகளை எடுத்துக்கொண்டு போய் வீட்டில் விவசாயம் பண்ணுறவங்க அந்த விவசாய இடத்துல நட்டு வச்சிங்கனாவே அந்த வருஷம் அமோகமான விளைச்சல் உண்டு. அந்த குச்சியை போட்டு போட்டு எடுக்கிறதுக்கு அத்தனை பேர் இருப்பாங்க. அப்படி ஒரு அதி அற்புதமான அந்த நிகழ்வு தான் அந்த சொக்கப்பனை கொளுத்துதல் அப்படிங்கிற ஒரு நிகழ்வு. அடுத்ததாக இந்த கார்த்திகை மாதம் நாயுருவி இலை இருக்குது பாருங்கள். அந்த நாயுருவி இலையை காப்பு கட்டி அந்த வேரை வந்து காப்பு கட்டி அந்த வேரை எடுத்துகிட்டு வந்து வீட்டில் வச்சு வழிபாட்டு பண்ணிக்கிட்டு வர்றீங்க அப்படின்னா அது உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை அள்ளி கொடுக்கும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலைகளையும் இங்கே ஏற்படுத்துது அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததாக நெல்லிக்கனியை தானம். இந்த நெல்லிக்கனி தானத்துக்கு ஒரு முக்கியமான சிறப்பு உண்டுங்க. ஐஸ்வர்யம் கிடைக்கணும் அப்படின்னா அதற்கு கடன் இல்லாமல் இருக்கணும் இல்லையா? கடன் இருந்தாக்கா செல்வம் எப்படி வீட்டில் தங்கும்? அப்போ அந்த கடன் நிவர்த்தி, இதுதான் இன்றைக்கி நிறைய பேர் கேட்கக்கூடிய ஒரு நிகழ்வு. நல்லா கவனிங்க. யாரெல்லாம் தீர முடியாத தாங்க முடியாத கடன் இருக்குது, இந்த கடன் தீர்வதற்கு வழி என்ன அப்படின்னு கேட்குறீங்களோ அவங்கெல்லாம் இந்த கார்த்திகை மாதம் தீபத்து அன்னைக்கு அல்லது கார்த்திகை மாதம் முழுமைக்குமே நெல்லிக்காயை தானம் கொடுக்க வேண்டும். இந்த நெல்லிக்காய் அப்படிங்கிறது சுக்கிரனுடைய அம்சம். அதே சமயம் இந்த கார்த்திகை மாதம் கடன் நிவர்த்தி அப்படிங்கிறப்போ அந்த கடன் நிவர்த்திக்கு புதன் அதிகமாக காரகத்துவம் பெறுவதனால இந்த சுக்கிரனுடைய நிகழ்வுகளை நம்ம தானமாக கொடுக்கும்போது அவங்களுடைய அந்த நெல்லிக்காயினுடைய ஒரு விசேஷம் என்ன தெரியுமா? அது சாப்பிடும்போது கொஞ்சம் துவர்ப்பாக புளிப்பு சுவையோடு இருக்கும். அது சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் தண்ணியை கொடுத்தோம்னா என்ன ஆகும்? நல்ல தேன் மாதிரி தித்திப்பாக இனிப்பாக இருக்கும். அப்போ அவ்வளோ சிறப்பு வாய்ந்தது இந்த நெல்லிக்காய். இந்த அதியமானுக்கு ஆயுள் விருத்திக்காக ஔவையார் நெல்லிக்கனி கொடுத்தாங்கன்னு நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். அந்த மாதிரி நம்ம ஆயுள், நம்ம உடம்பை காயகல்பமாக மாற்றக்கூடிய ஒரு வல்லமை யாருக்கு இருக்குன்னு இந்த நெல்லிக்கனிக்கு. அதுவும் தேனில் ஊற வைத்த நெல்லிக்கனிங்கிறது ரொம்ப விசேஷம் இல்லையா? இப்போ அந்த மாதிரி நிகழ்வுகள் இருக்கிறதுனால நீங்கள் வந்து அந்த பூஜைகள் அப்படிங்கிறது பண்ணும்போது குறிப்பாக நீங்கள் வந்து இந்த நெல்லிக்காயை தானம் கொடுக்கும்போது கடன் தொல்லையிலிருந்து விடுபடக்கூடிய ஒரு ஆற்றலை பெறுவீர்கள் அப்படிங்கிறது இந்த பதிவில் நான் சொல்லிக்க விரும்புகிறேன். கட்டாயம் நீங்கள் இதை கடைபிடிங்க. நம்ம என்னென்னலாம் பண்ணக்கூடாது அப்படிங்கிற ஒரு நிகழ்வும் இருக்குது. இந்த மாதத்தில் நமக்கு செல்வங்கள் சேரணும் அப்படின்னா நம்ம சில விஷயங்களை நம்ம அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. கொலை, களவு, கள், காமம், சூதுன்னு சொல்லக்கூடிய பஞ்சமா பாதங்களை இந்த கார்த்திகை மாதம் செய்யக்கூடாதுங்க. கொலை, களவு, கள், கல்னா குடிக்கிறது, மது போதை, மது, மாது அப்படின்னு சொல்லக்கூடிய பஞ்சம பாதகங்களை இந்த மாதம் யார் பண்ணலாம்? அடுத்தவங்களுக்கு தீங்கு நினச்சா கூட அது மகா பாவம் அப்படின்னு சொல்லப்படுது. அப்போ அசைவ உணவை தவிர்க்க வேண்டும். தீய செயல்களில் ஈடுபடாமல் இருக்கணும். தீய செயல்களை பற்றி பேசாமல் சிந்திக்காமல் இருப்பதும் மிகச்சிறந்த பரிகாரம்னு சொல்லப்படுது. வாய்ப்பு இருக்கிறவங்க பயன்படுத்திக்கோங்க. இந்த கார்த்திகை மாதம் எல்லா வகையிலும் முக்கியமாக திருமணத்திற்கு, ஏன்னா அது மாங்கல்ய ஸ்தானம்னு சொல்லக்கூடிய காலபுருஷனுக்கே அதுதான். அப்போ இந்த காலகட்டங்கள் இது சம்மந்தமான நிகழ்வுகள் நடந்ததுன்னா உங்களை விட அதிர்ஷ்டசாலி ஒன்றும் கிடையாது. ரொம்பவே நல்லாயிருக்கும். வாய்ப்பு இருக்கிறவங்க வழிபாடுகளை செய்து வளமோடு வாழுங்கள். மீண்டும் இனியதொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.